ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி, விசாகம் நட்சத்திரம், சாத்தியம் நாமயோகம், பத்திரை கரணம், கீழ்நோக்கு நாள். அனைவருக்கும் மொகரம் பண்டிகை வாழ்த்துக்கள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி அன்பர்களுக்கு கவனம் தேவைப்படும். ரிஷபம் நஷ்டம் ஏற்படக்கூடும். மிதுனம் சுகமான நாளாகும். கடகம் தோல்விகள் உண்டாகும். சிம்மம் கவலைகள் உண்டாகும். கன்னி தாமதங்கள் ஏற்படும். துலாம் லாபகரமான நாளாகும். விருச்சிகம் அமைதியான நாளாகும். தனுசு விவேகமான நாளாகும். மகரம் தனவரவு உண்டாகும். கும்பம் முயற்சி திருவினையாக்கும். மீனம் நன்மைகள் ஏற்படக்கூடும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.